வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே லட்டு வேணாம் அப்படின்னு சொன்னாலே இங்கே மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. அது மட்டும் தானா அப்படின்னா இல்லை, இன்னொரு பக்கம் அதை விட மோசமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வெளிநாட்டு வினோதங்கள் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த லிஸ்ட்ல இதை சேர்க்கலாம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எல்லா பக்தர்களுக்கும் சரியான முறையில் எல்லா உணவும் பிரசாதமும் கொண்டுட்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு ரீசனுக்காக இங்கே கைதே பண்ணியிருக்கிறாங்க. யாரை கைது பண்ணாங்க, எங்க அப்படிங்கிறத எல்லா விவரத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய கருத்திலிருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இங்க யாரு லட்டு வேணாம் அப்படின்னு சொன்னாங்க, அதுக்கு யாரு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அப்படின்னு பார்க்கலாம். இங்க லட்டு அப்படின்னு இப்ப பேசினாலே பயங்கரமா கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்துல Karthi அவர்கள், நடிகர் Karthi அவர்கள் தான் மெய்யழகன் படத்துக்காக ப்ரொமோஷனுக்காக வந்து ஆந்திராவில் போயிட்டு எல்லாம் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்க அங்க இருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, சார் லட்டு சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. வேணாங்க, லட்டு பத்தி பயங்கரமா இஷ்யூ போயிட்டு இருக்கு, அதனால வேணாம் அப்படின்ட்டு அவரு வேணாங்கிற முறையில சொன்னாரு. மறுபடியும் அவங்க விடாம மறுபடியும் மோதி லட்டு அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு, அந்த லட்டாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றப்ப எனக்கு லட்டே வேணாம் அப்படின்ட்டு அவரு சொல்லியிருக்கிறாரு. இதுல என்ன தப்பு கண்டீங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா அங்க ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால அவரு லட்டை பத்தி எதுவும் பேச வேணாம் அப்படிங்கிறதுனாலயே அவர் அப்படி அவாய்ட் பண்ணியிருக்கிறாரு. அப்படி இருந்த ஒரு இன்டர்வியூவை பார்த்துட்டு ஆந்திராவுடைய துணை முதல்வராக இருக்கிற பவன் கல்யாண் சாருக்கு, ஸோ அவர் அதை பார்த்துட்டு எப்படி லட்டு வேணாம் அப்படின்னு சொல்லலாம், சரியான ரெஸ்பான்சிபிளான பதில் சொல்லணுமா இல்லையா அப்படின்ட்டு அவரு அங்கே பயங்கரமாக கடும் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இதை தொடர்ந்து என்னடா இது, நம்ம வேணான்னு தானே நம்ம சொன்னோம், அப்படியும் இருந்து இப்படி ஒரு பிரச்சனை வருதே அப்படின்ட்டு Karthi அவர்களும் சூர்யா அவர்களும் ரெண்டு பேருமே சேர்ந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. ஸோ உண்மையுமே யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இது கூடயும் வெளிநாட்டு வினோதங்கள் அப்படிங்கிற செய்தியில சொல்லலாம். ஏன் அப்படின்னா எனக்கு பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாபிக் வேணாம் அப்படின்னு தான் சொல்றாரு. பட் இருந்தாலும் வம்படியா அவர் மேல மறுபடியும் வந்து சேருது அப்படின்னா இங்க லட்டை பத்தி யாருமே பேசக்கூடாதா? அப்படி பேசினா நீங்க வந்து மன்னிப்பு கேட்க சொல்லுவீங்களா, பிடிப்பீங்களா அப்படிங்கிற அந்த ஒரு கொஸ்டினும் எழுது. இது சாதாரண மனுஷனுக்கு இன்னும் சொல்ல போனா என்னை மாதிரி யூடியூபர்ஸ் சொன்னா பேசுனா அது மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன் அப்படின்னா இங்க ஒரு பிரமுகர் அப்படிங்கிறதவங்க பேசுனாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய கான்ட்ரவர்சியா மாறும் அப்படிங்கிறனாலையும், அது மட்டும் இல்லாம அப்படி யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கூடயும் அவரு, அதாவது துணை முதலமைச்சராக இருக்கிற பவன் கல்யாண் அவர்கள் கூடயும் இந்த ஒரு இஷ்யூ எடுத்திருக்கிறாரு அப்படின்ட்டு தான் நான் பாக்குறேன். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் மக்களுக்கு சரியான பிரசாதம் கொடுக்கணும், அது நல்ல முறையாக போய் சேரணும் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு காரணத்துக்காக யாரை எங்க கைது பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லைங்க, திரௌபதி, அப்புறமேட்டுக்கு அது இல்லாமல் இப்போ லாஸ்ட்டாக பகாசுரன் அப்படின்லாம் எடுத்தார் இல்லைங்களா, அந்த டைரக்டர் மோகன்ஜி அவர்கள் சொன்ன அந்த ஒரு இஷ்யூவால் அவரை பிடிச்சி ஜெயிலே போட்டிருக்கிறாங்க பார்த்துக்குங்களேன். ஸோ அவர் பயங்கரமாக நிறைய படங்கள், சர்ச்சையான படங்கள்லாம் எடுப்பார். ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக போடலாமா, இது இது மட்டும்தான் சொன்னாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பஞ்சாமிரத்தில் கூடிய பல தரமற்ற பழங்கள் சேர்க்கிறதாவும் அது மட்டும் இல்லாமல் கருத்தடை மாத்திரைகள்லாம் சேர்க்கிறதாவும் ஒரு நியூஸ் வந்துச்சு. அது அதிகாரிகள் கண்ணுக்கு பட்டு அதை உடனே அந்த நியூஸ் வந்து மறைச்சி அதாவது சரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தகவலை அவர் சொல்லியிருந்தாரு. இதுக்கு ஆதாரமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதை நான் செவி வழியா மட்டும்தான் கேட்டேன், இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, இந்த கோயில் தான் அப்படின்னு நான் குறிப்பிடலை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அது சொன்னது மட்டும் இல்லாம பக்தர்களுக்கு சரியான முறையில தரமான பிரசாதங்களா இருந்தாலும் சரி, தீர்த்தமா இருந்தாலும் சரி, எல்லாமே சரியான முறையில கிடைக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாருங்க. இந்த ஒரே ஒரு இஷ்யூ சொன்னதுக்கு தான் அவரை ஜெயில பிடிச்சி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை நம்ம இங்கிருந்து பாக்குறப்ப வந்து என்னய்யா இது சொன்னதுக்கு இவ்வளோவா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும் இல்லையா, அது இந்த விஷயத்துக்கெல்லாமா இவங்களை ஜெயில பிடிச்சி போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒரு நியூஸை கே பார்க்குறப்ப கேட்குறப்ப நமக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதையே ஒரு சாதாரண மனுஷங்க சொல்லியிருந்தாலும் கூடயும் இது இந்த அளவுக்கு பெரிய கான்ட்ரவர்சி ஆயிருக்காது. இங்கே கார்த்தியா இருந்தாலும் சரி, இல்லை மோகன்ஜி அவர்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே ஒரு பிரபல லிஸ்ட்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறதால, ஒரு செலிபிரிட்டியா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அவங்க சின்னதா ஒரு விஷயங்கள் வேணான்னு அவாய்ட் பண்ண ஒரு விஷயத்தை கூடயும் இங்க அவங்க மன்னிப்பு கேட்கிற நிலைமைக்கு கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா இங்க அவங்க எந்த அளவுக்கு கவனமா பேசணும் அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாம இங்க வேணான்னு தான் சொன்னது, ஏன் ஒரு சுதந்திர கருத்துரிமை இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி கூட இருக்கு இல்லையா. ஸோ இதை எல்லாத்தையும் வச்சு அலாசி ஆராய்ஞ்சு அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நடந்தது ரொம்பவே அநியாயம் அப்படின்னு சொல்லலாம். இங்க இதையும் தாண்டி பல பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா இவங்க வேணான்னு அவாய்ட் பண்ணதுக்கும் ஒரு நல்ல விஷயம் சொன்னதுக்கும் இது மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடந்துச்சு அப்படின்னா இதுக்கு பின்னாடி நம்மளாகிய மக்களா இருந்தாலும் சரி, இல்ல அவங்க ஆட்சியாளரும் சரி, இல்ல அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸா இருந்தாலும் சரி, எல்லாருமே ஏன் அப்படின்னு எதிர்த்து கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன் அப்படின்னா இங்க ஒரு சின்ன விஷயம் சொன்னதுக்கே இவங்க வந்து இவ்வளோ கொந்தளிக்கிறாங்க அப்படின்னா பின்னாடி நம்ம ஒரு நல்ல விஷயமே பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு எதிராக அந்த கருத்து இருந்துச்சு அப்படின்னா இன்னும் என்னென்ன விஷயங்கள் பண்ண மாட்டாங்க, ஏன் இந்த ஒரு விஷயத்துக்கு இவங்களை ஜெயிலில் பிடிச்சி போடணும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விலாம் எழும்பதான் செய்யுது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கருத்து சரியா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மறுபடியும் சொல்கிறேன், நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.